ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதினா சட்னி, புதினா துவையல், சாரி புதினா துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி வரமிளகா போட்டிருக்கேன். வரமிளகா நல்லா இதாகிடுச்சு, வறுபட்டுருச்சு. அடுத்து சின்ன வெங்காயம் அண்டு பூண்டு, இஞ்சி. இந்த பூண்டு சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் அதில் நிறைய பூண்டு கூட நீங்கள் உரித்து போட்டுக்கோங்க, உடம்புக்கு நல்லது. கொஞ்சமாக கல் உப்பு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கணும், நல்லா வதக்கணும். நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்குங்க. ஓகே, நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த டைமில் என்னென்ன நல்ல மூலிகை இருக்கும் பச்சை கலரில், அதாவது புதினா, கொத்தமல்லி அண்டு கருவேப்பிலை மூணையுமே போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மெஜாரிட்டியாக புதினா அதிகமாக இருக்குது, அதனால தான் புதினா துவையல்னு சொன்னேன். ஓகே, எல்லாமே நல்லது தானே உடம்புக்கு. ஸோ எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி விடுங்க, கொஞ்ச நேரத்தில் நல்லா வதங்கிரும். குறிப்பாக நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது, இந்த துவையலுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும்.
சில பேர் வந்து இந்த இதில் போட்டிருக்காங்க, நல்லா க்ரீனாக போட்டிருக்காங்க. நாங்கள் எங்கள் பிள்ளைங்க அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி துவையல் அரைச்சா தான் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் நல்லா வதக்கிறேன் எண்ணெயில். சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் போடல. நாங்கள் மேக்ஸிமம் பெரிய வெங்காயமே வாங்க மாட்டோம், ஒன்லி சின்ன வெங்காயம் மட்டும்தான். நல்லா வதக்கிக்கோங்க. போய் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு திரும்ப கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சோன்னே அரைச்சி வச்ச சட்னியை ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஃப்ரெஞ்சு ஃப்ரை ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு, புதினா rice, French fry. Okay friends, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது துவையலை ஊற்றிக்கிட்டு நல்லா கிளறி விட்டு நீங்கள் இறக்கிக்க வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இதில் சாதமாக வச்சுக்கலாம், எது வேணாலும் போட்டு கிளறிக்கலாம். Thank you friends.